கொடுத்தாங்க, ஒரு வாரம் வீட்டுக்கு போயிட்டு வரலான்னு. அங்கே இந்த மைசூர்ல இந்த காவேரி கங்கான்னு விடுதிகள் நிறைய இருக்கு, உணவு விடுதிகள். நம்ம கல்லூரி கல்லூரி விடுதி தான். அங்கே பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் காலை உணவு என்னன்னா உப்புமா. பெரும்பாலும் காலை உணவு உப்புமா தான். எனக்கு இந்த உப்புமாவா சாப்பிட்டு சாப்பிட்டு சலிச்சு போச்சு. சரின்ட்டு ஊருக்கு புதுக்கோட்டை வந்தாச்சு. வரும்போது நினைச்சேன், வீட்டுல போய் நல்லா வந்து ஏதாவது புது ஒரு வாரமாவது ஏதாவது ஒரு மாற்றம் இருக்கட்டும் அப்படின்னு ஒரு மகிழ்ச்சியோட புதுக்கோட்டைக்கு வந்துட்டு, இன்னும் அன்னைக்கு என்ன அது புதுக்கோட்டைக்கு வந்துட்டு நான் அன்றே வந்து சென்னையில ஒரு திருமணத்துக்காக புறப்பட வேண்டியிருந்துச்சு என்னுடைய துணைவியாரோட. வந்துட்டு நான் ஒரு ஆறு மணிக்கு வந்தேன் புதுக்கோட்டைக்கு. வந்துட்டு அப்பா சீக்கிரம் கிளம்பா, ஒரு ஒன்பது மணிக்கு பேருந்து. சரிப்பா ஒரு சீக்கிரம் கிளம்பா அப்படின்ட்டு அவங்க வட்டாட்சியர் அப்படின்ட்டு சரி சரின்ட்டு கிளம்பி குளிச்சுட்டு எல்லாம் ரெடி ஆகி அப்புறம் அவங்களும் ரெடி ஆகிட்டாங்க. அப்புறம் சார் ஏதாவது டிஃபன் எடுத்துட்டு வாப்பா அப்படின்னா போய் எடுத்தாந்து வச்சுச்சு உப்புமா. என்னடா கண்ணா என்னடா கண்ணா, நான் நானே சலிச்சு போய் வர்றேன், இங்க நீ வந்து ஒரு உப்புமா கொண்டாந்து வச்சுட்டு இருக்கிறியா அப்படின்னு. அட வாங்க தான், நான் போயிட்டு வந்தோன்னா நான் மூணு நாலு நாளைக்கு தானே இருக்க போறிய, நல்லா சிறப்பாக கவனிப்பா வாங்க அப்படின்னு. அப்புறம் பேருந்துல ஏறி போயிட்டோம். சென்னையில போய் காலையில இறங்குனா இந்த நான் சரியா உப்புமா சரியா சாப்பிடல. அதனால போய் இறங்கிட்டு வேற அறைக்கு போயிட்டு அவங்க விடுதியில அறை போட்டிருந்தாங்க. அறைக்கு போயிட்டு கீழே வந்து ஏதாவது பசி ஏதாவது சாப்பிடணும்னு பார்த்து அப்புறம் போய் அவர்கிட்ட சொன்னேன், அப்பா நல்லா ஏன்னா கப்ப கப்பங்கிறது வயிறு, கப்ப கப்பங்கிறது ஒரே வயிறு சூடு, எப்பா நல்லா சூடா ஏதாவது கொண்டு வாப்பா அப்படின்னு. சார் எனக்கு சூடா தானே சார் வேணும், ஏன் கவலைப்படுறீங்க அப்படின்னு கொண்டு வந்து வச்சா உப்புமா. என்னடா இது இதே இதா போச்சு அப்படின்ட்டு சும்மா அதை வாங்கி அதை பேருக்கு சாப்பிட்டுட்டு அப்படியே நடந்து அந்த திருமண மண்டபத்துக்கு நடந்து போயிட்டு இருந்தோம். அப்படி போயிட்டு இருக்கும்போது அங்கே வந்து ஒரு மூன்று நட்சத்திர விடுதின்னு ஒன்று போட்டுருந்துச்சு. அங்கே வந்து நான் சொன்னேன், அப்பா இங்கே வந்து மூன்று நட்சத்திர விடுதி, இங்கே ஏதாவது நல்லா நமக்கு கிடைக்கும், ஏன்னா நம்ம ராசி என்னமோ தெரியல, என் கல்யாணம் வீட்டுக்கு போனால் அங்கேயே உப்புமா வச்சா என்ன பண்றது அப்படின்னு நம்ம விரும்புனது இங்கே சாப்பிடலாம்ல வாப்பான்ட்டு ரெண்டு பேரும் போய் உட்கார்ந்தோம். உட்கார்ந்தா அது மூன்று நட்சத்திர விடுதி. அவன் என்ன ஒரு பட்டியல் கொண்டாந்து வைக்கிறான். எனக்கு அதை படிச்சு பார்த்தா ஒன்றும் புரியல. நான் வேற தமிழ் வாத்தியார் வேறையா, ஆங்கில புலமையும் குறைச்சேன். இது என்னடான்னு பார்த்தா சரி இப்படி பார்த்துக்கிட்டு ஏப்பா இது என்ன இது என்னன்னு அவன்கிட்ட கேட்டா இது என்ன சுத்த பட்டி காட்டான நினைச்சிருவாங்க, நம்ம கௌரவத்தை விட்டுற முடியுமா இல்லையா? ஏன்னா காட்டிக்க கூடாது, ஒன்றும் தெரியலைங்கிறத. சரின்ட்டு சரி சரிப்பா எதையாவது ஒன்று டிக் அடிக்கணும் இப்படி ரெண்டு பேரும் இதை அடிக்க தானிச்சு. சரின்னு ஒன்று டிக் அடிச்சான். அது என்ன ரஹீம் சான்னு இருந்துச்சு. ரஹீம் சார் சரி பரவாயில்ல, ஏதோ சம்சா ஹிம்சா மாதிரி ஏதாவது நல்ல உணவா இருக்கும் அப்படின்ட்டு ரொம்ப ஆசைப்படுறேன் ரஹீம் சார். அப்புறம் அந்த உணவு பரிமாறவர் உள்ள போயிட்டு எடுத்து கொண்டாந்து வச்சாரு உப்புமா. அந்த விடுதியில அவங்க அந்த உப்புமாவுக்கு ரம்சான் வச்சிருக்காங்க, ரவிம்சான். பக்கத்துல பார்த்தேன் ஒரு நல்ல, எனக்கு வந்து இந்த ரவா தோசை நெய் ரவா ரொம்ப பிடிக்கும். அது ஒரு நெய் ரவாவை சாம்பார்ல குளிப்பாட்டி சாப்பிடுறேன்னா அது ஒரு தனி ருசி. நான் நேற்று கூட நம்ம இவர் ஐயா கணேசன் ஐயா நல்லா ரவா தோசை வாங்கி கொடுத்தாரு, நம்ம பிரவீனா சேகர் அவர்களும் வாங்கி கொடுத்தாங்க. அது எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், நம்ம அதான் சாப்பிட்டோம். ஆ பொறுங்க வர்றேன். சரிட்டு அந்த நெய் ரவா சாப்பிட்டவர்கிட்ட வந்து அந்த உணவு பரிமாறவர் கேட்டாரு, ஐயா உங்களுக்கு அடுத்து என்ன வேணும்? அவர் ஆங்கிலத்துல தான் கேட்டாங்க. ஏன்னா நமக்கு என்ன தெரியும் ஆங்கில நெக்ஸ்ட் ஐயா நெக்ஸ்ட் ஏதோ கேட்டோன்னே அவர் வந்து ஒன்ஸ் மோர்னாரு. சரி ஒன்ஸ் மோர்னோம்னா உள்ள போயிட்டு அவன் என்ன பண்ணா கொண்டு வந்து வச்சான் சூப்பர் ரவா, அதே நெய் ரவா. அப்பத்தான் நான் நினைச்சேன், இந்த விடுதியில ஒன்ஸ் மோர்னா ரவா போல் இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இங்க வாயானே வந்தான், ஒன்ஸ் மோர்னு கொண்டு வந்து உப்புமா வச்சான். என்னையா அந்த ஆளுக்கு ஒன்ஸ் மோருக்கு ரவா வைக்கிறேன், எனக்கு உப்புமா வைக்க. ஐயா அவர் முதல்ல சாப்பிட்டது ரவா, அவருக்கு ஒன்ஸ் மோர் ரவா. நீங்க முதல்ல சாப்பிட்டது உப்புமா, உங்களுக்கு ஒன்ஸ் மோர் உப்புமான்னா.
உங்களுக்கு எட்டு மணிக்கு உப்புமா தான்.
நான் பேசாம இருந்திருக்கலாம், நீங்க சொல்ல வேண்டாம் ஐயா, சொல்ல வேண்டாம் ஐயா அப்படின்ட்டு உள்ள வந்தான். அது மாதிரி அது மாதிரி ஐயா சொல்லுங்க, பரவாயில்ல, நிம்மதி இப்பதான் வருது.
இட்லி வடையும் இருக்காங்க.
ஆனா ஒன்ஸ் மோர் சொல்லிடாதீங்க, ஏன்னா உப்புமா சமைக்கிறது அவர் தான். ஓகே, இது வேறயா?
அது மாதிரி காலையிலேருந்து திருப்பி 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 நாங்களே வந்து உட்கார்றதுல உங்களுக்கு ஒரு சலிப்பு இருக்கலாம். அதனால இப்ப நான் அதிகமாகவே பேச போறது இல்லை. ஏன்னா இருக்கிறது தலைவர் சொல்லிட்டாரு, ஒரு எட்டு எட்டே ஆறுக்குள்ள நிறைவு பண்ணிருங்க. ஏன்னா நான் சில இடத்துக்கு பேச போகும்போது கேட்பேன், பள்ளிக்கூடத்துல பள்ளி இதுக்கெல்லாம் பேச போகும்போது கேட்பேன், எப்ப எப்ப ஐயா முடிக்கணும் அப்படிம்பேன். அவங்க அந்த அங்க உள்ள தலைமை ஆசிரியர் சொல்லுவாரு, ஐயா நீங்க ரொம்ப நாளைக்கு அப்புறம் பேச வந்திருக்கிறீங்க, உங்க பேச நாங்கெல்லாம் கேட்கணும். ஆனா ஒண்ணுங்க ஐயா, நீங்க எவ்வளவு நேரம் வேணாலும் பேசுங்க, ஆனா பெல் அடிச்ச உடனே எங்க பயிர போயிடுவாங்க.
ஆனா நான் ஒண்ணும் இல்லை, நீ கவலைப்படாதீங்க, நான் மைக் செட் யாரும் இருக்க சொல்லிடுறேன், நீங்களா பேசிக்கிட்டு இருங்க அப்படிம்பாங்க. அது மாதிரி ஒரு எட்டு எட்டு ஆளுக்குள்ள சொல்லபடி முடிக்கலைன்னா அப்புறம் நம்ம தான் பேசிக்கிட்டு இருக்கணும் இல்லையா? அதனால இப்ப நான் முன்னுரையெல்லாம் அதிகமா சொல்ல போறதில்ல. நிறைவு தீர்ப்புல கூட ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் முடிச்சிடும். இப்ப எப்படி கவியரங்கத்தை ரெண்டு நிமிஷத்துல முடிச்சணும், அது மாதிரி ஒன்றும் கவலைப்படாதீங்க. ஏன்னா கதவை தான் சாத்தி தான் வச்சிருக்காங்க, நல்ல வேலை. இப்ப நான் என்ன நினைக்கிறேன்னா, கொஞ்சம் மழை வந்தா தேவையில்லைன்னு நினைக்கிறேன். அதாவது உங்களை உட்கார வைக்குமா இல்லையா?
மழைக்கெல்லாம் பயப்படுறது இல்லையா? மூணு மாதத்துக்கு அப்படித்தான் இருக்கும்.
அது அப்படியா? நாங்க புடம் பிடிச்சிட்டாவது போயிடுவாங்க, கார்லையாவது போயிடுவான்.
மும்பை தமிழுக்கு தமிழ் மும்பையில மழை சாதாரணம்.
ஆ ஆ பரவாயில்ல, இப்ப சொல்லிட்டிய, நாங்க எதை பத்தியும் கவலைப்பட மாட்டோம், நீங்க எட்டாவது கூட முடிச்சுங்க அப்படின்னு நீங்க சொல்லிட்டீங்க.
நிச்சயமா.
அதனால ஏன்னா ஒன்பது பேர் பேசுறாங்க, அதனால நான் முன்னுரையெல்லாம் அதிகமா பேச போறதில்லை. ஒன்பது பேர், அதாவது ஒன்பது பேரும் ஒரு அதிகமா போனீங்கன்னா ஒரு ஏழு எட்டு நிமிடம் ஐயா தான் மணி அடிப்பாரு. ஒரு ஏழு எட்டு நிமிடம் பாத்துக்கங்க. ஆமா, ஒண்ணும் இல்லை, நான் வந்து நான் வந்து குறைச்சிக்கிறேன். எனக்கு ஒண்ணும் காலைல தான் ரெண்டு நிகழ்ச்சி பேசிட்டா போதும், அதனால நான் வந்து குறைச்சிக்கிறேன். ஆமா ஆமா, உங்களுக்காக நீங்க பேசுங்க. ஆமா, நரைப்பாடல் என்று ஆகாமல் நாட்பட்டு காலத்திற்கே இறைப்பாடல் என்று ஆகாமல், நரைப்பாடல் என்று ஆகாமல் நாட்பட்டு காலத்திற்கே இறைப்பாடல் என்று ஆகாமல், இருப்பவை கரையான் உண்ட அரைப்பாடல் என்று ஆகாமல், நீ தந்த திரைப்பாடல் அனைத்தும் இன்றும் திகழ்கின்றது இளமையோடு, இன்றும் திகழ்கின்றது இளமையோடு என்று எழுதுன யார் தெரியுமா? கவிஞர் வாலி என்று எழுதியது கவிஞர் வாலி. அந்த இன்றும் இளமையோடு திகழ்கின்ற கண்ணதாசனுடைய திரைப்பாடல்களிலே விஞ்சி நிற்பது காதல் நலமா, சமூக வளமா, இலக்கிய களமா? இது ஒரு மூணு வினா. உண்மையிலேயே எல்லாம் சுவையா பேசுவாங்க. நம்ம பாலையாவுக்கெல்லாம் நான் ரசிகன் தாசன். சொன்ன உடனே பேசினார் பாருங்க, எல்லாம் நல்லா சுவையா பேசுவாங்க, நல்லா ருசிக்கும். நீங்க பட்டிமன்றத்தையும் ருசிச்சுட்டு உணவையும் ருசிச்சுட்டு ரசிச்சுட்டு பொறுமையா போகலாம்.
ஒரே ஒரு தனிப்பாடல், இப்ப திரைப்பாடலை பத்தி தானே பேச போறாங்க, அதனால காலையிலிருந்து தண்ணி போட்டுக்கிட்டே இருக்கேன். ஏன்னு கேட்டா அது தெரியும், நம்ம பிரவீனா சேகர் அம்மாவுக்கு தான் தெரியும் நான் எதுக்கு காலையிலேருந்து தண்ணி போடுறேன்னு.
அது சுடு தண்ணி, காய்ச்சிய தண்ணி.
இல்ல இல்ல சந்தேகமா இருக்க சுந்தர், பாத்துக்க சுந்தர், என்ன சுந்தர் நீங்க வேற. இல்ல கண்ணதாசனை பேசுனா நான் அப்படியா பேசுவேன்? இல்ல கண்ணதாசனை பேசுனா அப்படியா பேச சுந்தர் சார் ஒரு மாதிரியா பாக்குறாரு.
எனக்கு கொடுக்காத.
திரைப்பாடலுக்கு ஒரே ஒரு தனிப்பாடலை சொல்லிடுறேன். பருத்தியை பார்த்து ஒரு அழகான தத்துவத்தை சொன்னா கண்ணதாசன். பருத்தியை பார்த்து அந்த பருத்திக்குள்ள ஒரு அழகான தத்துவத்தை வச்சான். பருத்தி என்றொரு செடி வளர்ந்தது பருவ பெண்ணை போலே, அந்த கரிசல் கழனி மேலே. பருத்தி என்றொரு செடி வளர்ந்தது பருவ பெண்ணை போலே, அந்த கரிசல் கழனி மேலே. அது வெடித்த அழகில் காய் வெடித்தது, அது சிரித்த அழகில் காய் வெடித்தது சின்ன குழந்தை போலே. அது அது சிரித்த அழகில் காய் வெடித்தது சின்ன குழந்தை போலே, அந்த வண்ண செடியின் மேலே. பருத்தி எடுத்து கொட்டை பிரித்ததும் பஞ்சு குவியலாச்சு. நல்லா கவனிக்கணும், நல்லா கவனிக்கணும்னா வாத்தியார்னு அர்த்தம். பருத்தி எடுத்து கொட்டை பிரித்ததும் பஞ்சு குவியலாச்சு, மில்லை பார்க்க பயணம் போச்சு, நூல் என்னும் பெயர் உண்டாச்சு. அழகு வண்ணம் கலைந்து நெய்ததில் ஆடை, அழகு வண்ணம் கலந்து நெய்ததில் ஆடை வந்தது மெல்ல, உடல் மூடி அணைத்துக் கொள்ள பலர் மானம் காத்து கொள்ள. இடை குழையும் மாதர் உடலில் ஏறி கோல கவிதை சொல்ற. அங்க பாருங்க என்ன அருமையா. அந்த துணியில் ஒன்று கிழிந்து அடுப்பங்கரைக்கு வந்து தான் படிக்குது இந்த சிந்து. அந்த துணியில் ஒன்று கிழிந்து அடுப்பங்கரைக்கு வந்து தான் படிக்கு சிந்த சிந்து, தன் சொந்தக்காரர் பலரை எண்ணி வாடுது மனம் நொந்து. தன் சொந்தக்காரர் பலரை எண்ணி வாடுது மனம் நொந்து. வாழ்ந்த காலம் என்னை வைத்த இரும்பு பெட்டி, நான் வாழ்ந்த காலம் என்னை வைத்த இரும்பு பெட்டி, இன்னை இன்று உதைக்குது என்னை எட்டி, இன்று உதைக்குது என்னை எட்டி. யார் உறவு கொள்வார் ஒட்டி, யார் உறவு கொள்வார் ஒட்டி. நிலை தாழ்ந்த போது மனிதர் கூட உடைந்த பானை சட்டினா. நிலை தாழ்ந்த போது மனிதர் கூட அத அதை கொண்ட திரைப்பட பாடலை வச்சான். வாழும் போதிலே கூட்டம் கூட்டமாய் வந்து போகிறார் பாரடா. வாழும்போது கூட்டம் கூட்டமா வர்றான், ஆனா வறண்ட வீட்டிலே உடைந்த பானை சட்டியை மதித்து வந்தவர் யாரடா? கை வறண்ட வீட்டிலே உடைந்த பானை சட்டியை மதித்து வந்தவர் யாரடான்னு திரைப்பாடலையும் வச்சான். அதனால பாடல் ஐயா மாதிரிலாம் பாட முடியாது, அது வேற கரகரன்னு இருக்கு. அதனால ஒரு அருமையான தத்துவ கவிஞன், அருமையான காதல் கவிஞன், அதை போல அருமையான சமூகத்தை பாடிய கவிஞன், நல்ல இலக்கிய சிந்தனைகளை தந்த கவிஞன், அத்தகைய அத்தகைய கவிஞனை பற்றி ஒரு ஒன்பது பேர், ஒன்பது பேர்னா நவகிரகங்கள்ல அப்படின்னு நினைச்சிடக்கூடாது. ஏன்னா நமக்கு அதையே சுத்தி சுத்தி அதே நவகிரகங்கள், நவமணிகள், நவரசம். ஆ, அங்க பாத்தீங்களா? அது அவங்க பாருங்க, அவங்க ஒரு இசை பாணிங்கிறதுனால நவரசங்கிறாங்க, நான் நவமணிங்கிறேன். ஆமா, ஆ நவரத்தினம், நவமணிகள் ரத்னம். ஆமா, நவரத்னம் நவமணி. ஏன்னா அவருக்கு இந்த ரவா உப்புமாவே அது மனசுல பதிஞ்சு போச்சு, மூளையில பதிவு செய்யப்பட்டு விட்டது. அதனால ஒரு அருமையான பட்டிமன்றம். இப்ப முதலில், ஏன்னா அவங்க நிறைய பேசட்டும், காலையில தான் நான் பேசிட்டு இருக்கோம். முதலிலே நான் இதுல இருக்கப்படியே அழைச்சிடுறேன். ஆனா அணித்தலைவர்கள் நிறைவுல தான் பேசுறேன்னு சொல்லிட்டாங்க. அணித்தலைவர்கள் நிறைவில் பேச வேண்டும் அப்படின்னு சொன்னதுனால அப்படி ஒவ்வொரு அணியிலையும் நான் வந்து கீழே இருந்து வர்றேன். ஒவ்வொரு அணியிலையும் இதுல உள்ளபடி கீழே இருந்து வர்றேன். இப்ப கவியரசின் திரைப்பாடல்களிலே பெரிதும் மிளிர்வது காதல் நலமா, காதல் நலமா என்று பேசுவதற்கு இசை அமுது வாணிஸ்ரீ.